Praise the Lord. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பின் சகோதரர்களே, சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் Amen TV YouTube channel வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்று கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் நம்புகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவதாக சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இயன்ற மட்டும் இந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிரும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரியர்களே, இந்த நாட்களில் உலகம் முழுவதும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. எல்லா நாடுகளிலும் ஒரு போட்டி நிலவுகிறது. என்ன போட்டி? அணுகுண்டை தயாரிப்பதை பற்றி ஒரு போட்டி இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய அந்த யுத்தம் எதனுடைய அடிப்படையில் நடக்கிறது? ஈரான் அணுகுண்டை தயாரிக்கிறது, அதற்கு வேண்டிய எல்லா விதமான பொருட்களையும் அது சேகரித்து வைத்திருக்கிறது என்பதை அறிந்து இஸ்ரேல் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எப்படி ஒவ்வொரு தேசங்களும் அணுகுண்டை தயாரிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றதோ, அந்த அணுகுண்டு தயாரிப்பில் ஒரு வல்லரசாக வேண்டும் என்று ஒவ்வொரு தேசங்களும் எண்ணிக்கொண்டிருக்கிறதோ, அதே போல இன்னொரு காரியத்தையும் ஒவ்வொரு தேசமும் செய்து கொண்டே இருக்கிறது. அதுதான் என்னென்னா பதுங்கு குழிகள். இன்னைக்கு அதை பற்றி காஸ்பல் என்ன சொல்லுது, ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். உலகத்தில் மக்கள் வசிக்க முடியாத அல்லது மக்கள் வசிப்பதற்கு தகுதியற்ற ஒரு இடமாக இருக்கக்கூடியது எதுவென்றால் ரஷ்யாவில் செர்பில் என்கிற ஒரு பகுதியாகும். இந்த பகுதி மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு பகுதியாக அது இல்லை. ஏனெனில் அங்கு கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி. எனக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கதிர்வீச்சை பற்றி, அணு கதிர்வீச்சை பற்றி சிந்திக்கும் பொழுது ஜப்பான் மீது, ஹீரோஷிமா நகரத்தின் மீது அமெரிக்கா வீசின அந்த அணுகுண்டு இன்றைக்கும் யாரும் அதை மறந்திருக்க மாட்டாங்க. அந்த தாக்குதல் மிகப்பெரிய விளைவை உண்டாக்கினது என்பது இன்றைக்கும் பலருக்கு தெரியும். ஹீரோஷிமா, நாகசாகி அந்த நகரங்களின் மீது வீசப்பட்ட அந்த அணுகுண்டு இன்றளவும் பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தியிருக்கிறது. அல்லேலூயா. எந்த அளவு அந்த பாதிப்பு என்றால், முதலில் அமெரிக்கா வீசின அந்த அணுகுண்டுக்கு பெயர் வந்து லிட்டில் லிட்டில் பாய் என்று சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வீசினது ஃபேட்மேன் என்று அதற்கு பெயர். இந்த ஃபேட்மேன் அணுகுண்டு வீசும் பொழுது மக்கள் அப்படியே ஆவியாக போனார்களாம், அதாவது எவாப்ரேட் ஆனாங்களாம். அப்படின்னா அன்புக்குரியவங்களே, அது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும் பாருங்க.
என்னுடைய உறவினர் ஒருவர் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர் ஓய்வு பெற்றுட்டார். ஒரு முறை அவரோடு பேசும்பொழுது கூட அவர் இந்த அணுக்கதிர்வீச்சை பற்றி தெளிவாக என்னிடத்தில் பேசினார். அது எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்று சொல்லி. எனக்கு பிரியமான சகோதரர்களே, சகோதரியர்களே, இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலில் இருந்து தப்பித்து கொள்வதற்காக தான் நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்தில் தேசங்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது வேதத்தில். லூக்காவின் சுவிசேஷத்தில் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போமேயானால், அப்பொழுது மலைகளை நோக்கி எங்கள் மேல் விழுங்கள் என்றும் குன்றுகளை நோக்கி எங்களை மறைத்து கொள்ளுங்கள் என்றும் சொல்லத் தொடங்குவார்கள். அல்லேலூயா. அப்பொழுது மலைகளை நோக்கி எங்கள் மேல் விழுங்கள் என்றும் குன்றுகளை நோக்கி எங்களை மறைத்து கொள்ளுங்கள் என்றும் சொல்லத் துவங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசேயின் புத்தகத்தில் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தீர்க்க தரிசனம், இஸ்ரவேலினுடைய பாவமாகிய ஆபேனின் மேடைகள் அழிக்கப்படும், முட்செடிகளும் முட்பூண்டுகளும் அவர்கள் பலிபீடங்கள் மேல் முளைக்கும். பர்வதங்களை பார்த்து, கவனிங்க, பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும் குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்றும் சொல்லுவார்கள் என்று அல்லேலூயா வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதரர்களே, வெளிப்படுத்தின சுவிசேஷம் அல்லது திருவெளிப்பாடு ஆறாம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் கூட இதே வசனத்தை நீங்கள் கவனிக்க முடியும். என் அன்புக்குரிய சகோதரர்களே, அன்றைக்கு இருந்த அந்த தீர்க்கதரிசிகளுக்கு அவர்கள் அந்த அடையாளங்களை எழுதி வைத்திருக்கிறாங்க. அந்த எழுதப்பட்ட அடையாளங்கள் இன்றைக்கு நம்முடைய நாட்களில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஆண்டு அதுவரையில் மேற்கு ஜெர்மனியில் என்னென்ன காரியங்கள் நடைபெறுகிறது என்று தெரியாதிருந்தது. தொண்ணூற்றி ஏழாவது ஆண்டில்தான் என்னென்ன காரியங்கள் அங்கு நடைபெற்றது என்று வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. அதுதான் ஜெர்மனியினுடைய பான் நகருக்கு அருகில் உள்ள பங்கர் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது, வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷத்தில் பான் என்கிற மேற்கு ஜெர்மனியில் உள்ள ஒரு இடத்துல பங்கர் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க, அதாவது பதுங்கு குழி. இந்த பதுங்கு குழியினுடைய நீளம் பத்தொன்பது கிலோமீட்டர் தூரமாக இருந்தது. இதை கட்டி முடிப்பதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. எனக்கு அன்பானவர்களே, இது கட்டி முடிக்கப்பட்டு இருக்கிற இடம் மலைகளுக்கு அடியில் இருக்கிறது. அல்லேலூயா. மலைகளுக்கு அடியில் தான். இந்த பங்கர் எதற்காக கட்டப்பட்டது என்றால் அணுக்கதிர்வீச்சை தாங்கும்படிக்கு அது கட்டப்பட்டது. யுத்த நாட்கள் வரும்பொழுது இந்த பதுங்கு குழிகளில் மக்கள் மறைத்து வைக்கப்படுவார்கள், பெரும் பெரும் செல்வந்தர்கள் மறைத்து வைக்கப்படுவார்கள், அதிகாரிகள் தலைவர்கள் மறைத்து வைக்கப்படுவார்கள். இதுக்கு மிக கடினமான கான்கிரீட் சுவர் கட்டப்பட்டிருந்தது. அந்த கான்கிரீட் சுவரினுடைய அளவு தடிமன் வந்து ஐந்து அடிகள் என்று சொல்லப்பட்டிருந்தது. இதன் மீது அந்த கான்கிரீட் சுவரின் மீது தளத்தின் கான்கிரீட் தளத்தின் மீது பாறைகள், அதற்கு மேல் மணல், அதற்கு மேல் மரம், செடிகள் என்று அமைக்கப்பட்டிருந்தன. எனக்கு பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இதே வழிமுறையை பயன்பற்றி தான் இன்றைக்கும் கூட பல தேசங்கள் இந்த பங்கர்ஸை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இந்த பங்கர்ஸ்குள்ள நுழைகிறவர்களுக்கு அவங்களுக்கு என்று பிரத்யேகமான குளியல் அறைகள், நீச்சல் குளங்கள், பரிசோதனை அறைகள் என்று இருக்கிறது. இந்த பங்கர்ஸ்குள் பணி செய்வதற்கென்று ஏறக்குறைய மூன்று ஆயிரம் பேர் இருக்கிறார்களாம். அப்படின்னா அந்த பங்கர்ஸ்னுடைய அளவு எவ்வளவு பெரிதாக இருக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. அது எவ்வளவு கவனத்தோடு எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலையும் சந்திக்கும்படிக்கு அது கட்டப்பட்டிருக்கும் பாருங்க. எனக்கு பிரியமான அன்பின் சகோதரர்களே, சகோதரியர்களே, இந்த பங்கஸில் தனித்தனி அலுவலகங்கள் இருக்கும். இராணுவ அலுவலகங்கள் இருக்கிறது, பிரதம மந்திரியினுடைய அலுவலகங்கள் இருக்கிறது. இந்த பங்கஸ்குள்ள இங்கே இருந்துதான் செயல்படுவார்கள். இன்றைக்கு யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கு முன்னதாகவே தன்னுடைய முக்கிய தலைவர்களை, தன்னுடைய ஜனங்களை இப்பொழுது நான் குறிப்பிட்டு சொன்னேனே அதே போல அதை விட தரமான பங்கர்ஸ்குள்ள தன் ஜனங்களை பாதுகாப்பாக அது வைத்திருக்கிறது. அதன் பிறகுதான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, கவனிச்சு பாருங்க. இந்த விஷயம் எதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது? இது ஏதோ நம்ம வந்தோம், வேதத்தை வாசித்தோம், போயிட்டோம் அப்படின்றது இல்லாமல், இந்த நாட்களில் தேவாதி தேவன் அன்றைக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னதாக ஓசியாவின் காலத்தில், இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் சொல்லப்பட்ட அந்த வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்கள், ஓசியாவின் காலத்தில் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம், இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதை நாம் கவனிக்கும் பொழுது நாம் ஏந்துகிற இந்த வேதம் எவ்வளவு சத்தியமானது, ஹல்லேலூயா. எவ்வளவு சத்தியமானது இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அத்தனையும் சத்தியம் சத்தியம் என்று சொல்ல தோன்றுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, மிக முக்கியமாக நான் ஒவ்வொருத்தருக்கும் கத்தோலிக்க மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏதோ சர்ச்சைக்கு போகிறோம் வரோம் என்று ஒரு சிலர் இருக்கிறாங்க. சிலர் சர்ச்சுக்கு போகிறதும் இல்லை, ஜெபம்னா என்னன்றது தெரியாது, வேதம்னா என்னன்னு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. நான் எல்லாரையும் சொல்லலை, அப்படி ஈடுபடுகிற அப்படி செயல்படுகிற ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன். பல பேருக்கு தெரியாது. சிலர் வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்கு அந்த வியாபாரம் தான் பெருசாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அந்த ஆஃபீஸ் தான் பெருசாக இருக்கும். கூலி வேலை செய்கிறவங்களுக்கு அந்த கூலி வேலை தான் பெருசாக இருக்கும். வேதமோ ஜெபமோ ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகணுமோ என்ற அந்த ஒரு காரியம் அவங்களுக்கு ஒரு அற்பமாக தோன்றும். அன்பான சகோதரனே, அப்படிப்பட்டவங்க யாராவது நீங்கள் நீங்கள் வாலிபராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், இதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் வருகிறது, இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இந்த பரிசுத்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. இது எதை நமக்கு வெளிப்படுத்துகிறது? உங்களுக்கும் எனக்கும் எதை வெளிப்படுத்துகிறது என்றால், இங்கு எழுதப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் எப்படி உண்மையாய் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறதோ அப்படியே இயேசு கிறிஸ்து வானத்தில் வருவார் என்பதும் நிறைவேறும் என்பதை நமக்கு அது வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. உங்களை பயமுறுத்தும்படிக்கு நான் சொல்லலை. அந்த நாளிலே இயேசு கிறிஸ்து ஆகாயத்திலே மத்திய வானத்திலே வரும் அந்த நாளிலே நம்முடைய மீட்புக்காக ரட்சிப்புக்காக தலை நிமிர்ந்து அவரை நாம் வரவேற்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த கூட்டத்தில் நீங்கள் இருக்கணும், அந்த கூட்டத்தில் நாங்கள் இருக்கணும், நம்ம இருக்கணும். இன்றைக்கு சுவிசேஷம் சொல்லுகிறவங்கள ஒருவேளை நீங்கள் குறைவாக எண்ணலாம். அப்படி இல்லை அன்பானவங்களே, இன்றைக்கு மனம் திரும்புங்க. இன்றைக்கு கவலைப்படுவதற்கோ பொருள் ஈட்டுவதற்கோ வியாபாரத்தை பெருக்குவதற்கோ இன்றைக்கான அதுக்கான காலம் அல்ல. அதெல்லாம் செய்யலாம். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் மிக முக்கியமாக முன்னதாக இயேசுவை கிட்டி சேர வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இந்த சிந்தனையோடு நாம் இப்பொழுது ஜெபிக்க செல்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இன்றைக்கு இப்பொழுது உமது பிள்ளைகள் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய இருதயங்களை தொடட்டும் ஆண்டவரே. ஒரு மனம் திரும்புதல் வரட்டும். ஒவ்வொருவரும் தன் தன் குடும்பத்தோடு மீட்பை பெற்றுக்கொள்ளட்டும், உம்மை தேடட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. அன்பானவங்களே, வேறு ஒரு நாளில் இன்னொரு தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.